நார்த் இந்தியாவில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற முகமது ஷர்பத்து இப்போ பாண்டிச்சேரிலையும் கிடைக்கிது. அதனால தான் கடை திறந்து பத்து நாள்லேயே செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்குது.
நல்லா இருக்கேன் madam.
வேற என்ன?
Hi friends, welcome to South Indian web channel. Friends, Pondicherry யில் ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூஸ் கடை. ஜூஸ் கடை தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக நினைக்க முடியல. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஸ்டைலில் பாண்டிச்சேரியில் ஃபஸ்ட் டைமாக வந்து ஒரு கடை வந்து திறந்துருக்காங்க. ஸோ வந்து பத்து நாள் தான் ஆகுது. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையை பற்றி தான் பேசுகிறாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே மேக்ஸிமம் ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் தான். ஆனால் மேக்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நார்மலாக இல்லாமல் நம்ம நார்த் இந்தியாவில் டெல்லி பாம்பேலாம் எப்படி வந்து ஜூஸ்லாம் வந்து மேக் பண்ணி சேல்ஸ் பண்ணுவாங்களோ, ஸோ அந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில் வந்து இங்கே பாண்டிச்சேரியில் ஃபஸ்ட் டைமாக வந்து வந்திருக்காங்க. ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரீசனபிள். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒர்த்தா இல்லையா அப்படின்றதெல்லாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கூட போகலாம். நீங்கள் நிறைய இடத்துல ரோஸ் மில்க் குடிச்சிருப்பீங்களாண்ணா?
ம்.
இது குடிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இது
இதில் வந்து மொதல் மற்ற இடத்துல ரோஸ் மில்க் மட்டும் சாப்பிட்டுட்ருப்போம். இதில் வந்து அந்த இது வாட்டர் மெலன் போட்டிருக்கீங்க, அது டேஸ்ட் நல்லா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கு.
நல்லா சூப்பராக
ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்தானே இது?
இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஒர்த்து தான். ஆ ஓகே
பாய் வேணா வருவாங்க.
பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் கடை வந்து செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஸோ என்னென்ன இருக்கு பிரதர் உங்கள் கடையில் ஜூஸ்?
இப்போ மோர் ஸ்டார்டிங் குளுமையாக குளிச்சா மோர் வந்து ஆரம்பிக்கிறோம்.
ஆ
பத்து ரூபா மோர்.
ஆ ஆ
நன்னரி விதை போட்ட லெமன் இருக்கு நம்ம கிட்ட. ஓகேங்களா? அடுத்து சாக்லேட் இருக்கு, பாதாம் பிசின் போட்ட சாக்லேட் இருக்கு.
ஆ
இது பார்த்தீங்கன்னா டெல்லி ஃபேமஸாக சொல்ல முபாரக் சர்பத்னு சொல்லிட்டு இது ரோஸ் மில்க் வித் வாட்டர் நான் இதில் வரும்.
ஆ
அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா.
ஆ
அடுத்து பியூராக இது பண்ணுற மேங்கோ இருக்கு நம்ம கிட்ட.
மேங்கோ.
ஓகே, மேங்கோ ஷேக் இது ஆக்சுவலாக இது இருக்குது.
ஓகே,
அடுத்து மொஜிட்டோ இருக்குது. டென் வெரைட்டிஸ் மேலே இருக்குது, மேலே இருக்குது.
டென் வெரைட்டிஸ் மேலே வச்சுருக்கீங்க.
ஆமாம், இல்லை யூனிக்னா இதுதான். இந்த ரோஸ் மில்க் வாட்டர் நமக்கு யூனிக்காக இருக்கும்.
அப்படியா? ஸோ இப்போ வந்து உங்கள் கடையில் வந்து ரேட்லாம் எந்த ரேட்டில் இருக்கு?
ஸ்டார்டிங் ஃப்ரம் டென் பத்து ரூபாயிலேருந்து இருக்குது.
டென் ருபீஸ்க்கு.
ஹையஸ்டே வந்து ஃபிஃப்டி தான்.
இப்போ வாட்டர் மெலன் ஜூஸ்லாம் பத்து ரூபாய் தானே?
பத்து ரூபா தான். பியூர் வாட்டர்மெலன் ஜூஸ் பத்து தான்.
ஆ,
இது வாட்டர்மெலன் ரோஸ் மில்க் தான் ஃபிஃப்டி வரும்.
அதான் இந்த வாட்டர் மெலன் ரோஸ் மில்க்ல அவ்வளோ வந்து இந்த நிறைய இதெல்லாம் கலந்தீங்கல்ல, milk milk maid.
ஆமாம், மில்க் மேடு அந்த ஒரு திக்னஸுக்காக டேஸ்ட் கட்டுறது.
Okay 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 okay.
So எந்த ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே இருக்காது.
So இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பாண்டிச்சேரியில் வந்து இந்த நார்த் இந்தியன் ஸ்டைலில் கொண்டு வந்திருக்கீங்கல்ல?
நம்ம ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் எடுத்துட்டு இருக்கோம்.
அப்படியா?
ஆமாம், ஃபர்ஸ்ட் நல்லா போகுது, நல்லா பிக் நல்லாவே ரீச்சில் இருக்கு.
ஸோ எப்படி போயிட்டு இருக்கு கடை? பார்த்த கொடுத்து பார்த்தாலே தெரியுது.
Mango shake
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடைக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, முருகா தட்டுலேருந்து E C R road வழியாக வரீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா லதா ஸ்டீல் தாண்டி அப்படியே வந்து வந்துட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம இங்கே இருக்கும் கடை எக்ஸாக்டாக சொல்லணும்னா இங்கேருந்து பார்த்தா அந்த விவேகானந்தா ஸ்கூல் வந்து தெரியும். அந்த இடத்துல தான் வந்து ஆப்போசிட்டில் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு டென்ட்டு போட்டிருப்பாங்க. கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா SEASONAL JUICE CORNER. இங்கே ஒரு டேங்க் இருக்குங்க, அப்படியே அந்த டேங்க்கு கீழே இருக்குங்க. இந்த பாட்டிலில் வந்து ஐம்பது ரூபா பிரதர்.
ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த பாட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலை நீங்களே கொடுத்துருவீங்களா?
ஆ பாட்டோட
இந்த பாட்டிலோட வந்து கொடுத்துட்றாங்க. ஃபிஃப்டி ருபீஸாக.
த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்.
ஸோ பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும் அந்த பாட்டிலில் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ வந்து எசன்ஸ் கிடையாதுங்க. இது வந்து டேரெக்டாக மேங்கோ வந்து அரைச்சி பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வாங்கியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க்குங்க. இது செய்ய பார்த்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து டெம்டிங் ஏறிச்சு. ரஷ்ஷு, ஆனால் செம்ம ரஷ்ஷு. பார்த்தீங்கன்னா நல்லா கொடுத்தா இப்படி தான் வந்து ரஷ் ஆகும். கடை பத்து நாள் பஞ்சு நாள் அதெல்லாம் மேட்ரு கிடையாது. நல்லா கொடுத்தா செம்மையாக வருவாங்கன்றதுக்கு இந்த கடை ஒரு உதாரணமாக இருக்குது. ஆனால் நம்ம இன்னும் குடிக்கல, குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரோஸ் மில்க் வந்து மேக் பண்ணும்போது நான் பார்த்தேன். நான் அப்படியே வாட்டர் மெலன்லாம் போட்டாங்க, அப்புறம் மில்கி மிஸ்ட்லாம் வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணாங்க. ஆகும்போதே டெம்டிங் ஏறிச்சு. எப்படி இது பாப்பா? பா செமங்க. இந்த வெயிலுக்கு, அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நல்ல ஜூஸாக குடிக்கணும்டா அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி குடிக்கலாம். வாட்டர் மெலன்லாம் நல்லா போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து இதெல்லாம் போட்டதுனால செம்ம டேஸ்ட்டு, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு, ஒர்த்துங்க, செம்ம ஒர்த்து. நம்ம எவ்வளோ ஜூஸ்லாம் குடிச்சிருக்கோம். நானும் வந்து நிறைய கடையில் இந்த மாதிரி வெயிலில் வரும்போது ஜூஸ்லாம் குடிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜூஸு நம்ம பாண்டிச்சேரிலேயே வந்து ஃபஸ்ட் டைம் ஆரம்பிச்சிருக்கிறது வந்து ரொம்பவே சந்தோஷத்துக்கு. சூப்பரு. நிறைய ஜூஸ் இருக்குது, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னன்னா எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸுங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாங்க. இவ்வளோ பெரிய கிளாஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயம் உள்ளே போட்டிருக்காங்க. ஐம்பது ரூபாய்க்கு வந்து ஒர்த்து, செம்ம ஒர்த்து. வாட்டர் மெலனு, லெமனு, மோர் இதெல்லாம் வந்து பத்து ரூபாய்க்கு தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் நல்லா குவாலிட்டியாக பண்ணுறாங்க. நம்ம எதிரிலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பண்ணுற விதமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சைடு தான் வரணும்னு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், தேடி வரலாம் போல இருக்குது. ஆனால் அந்த அளவு ஒர்த்துங்க. தேடி வந்து, அதாவது இந்த சைடு வரும்போது கலப்பாக இருந்தால் குடிக்கலாம் அப்படிலாம் கிடையாது. இந்த கடையை வந்து பாண்டிச்சேரியில் தேடி வரலாம், அந்த அளவுக்கான ஒர்த்துன்னு சொல்லலாம்.
Mojito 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 blue mint mojito. Friends பார்த்துருப்பீங்க, மொஜிட்டோ வந்து செய்ய பார்த்தே வேறு லெவலில் இருக்குது. நம்மளும் ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொஜிட்டோ நீங்கள் பல இடத்துல வந்து குடிச்சிருப்பீங்க, நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இதை செய்யும் போதே எவ்வளோ வந்து டெம்டிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து ஒரு மொஜிட்டோ வந்து வாங்கியிருக்கோம். எனக்கு மொஜிட்டோ ஆக்சுவலாக ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்குது பார்க்கலாம். பா, நச்சுன்னு இருக்குங்க, செம்ம டேஸ்டி. ஆக்சுவலாக வந்து இந்த சோடா, இந்த பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு, இந்த புதினா இதெல்லாம் ஃப்ளேவர்லாம் போட்டு செம்ம காட்டாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தீந்து போயினே இருக்குது. அப்புறம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் வேறு ஆகுது. இந்த மொஜிட்டோ வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ வாங்கலாமா அப்படின்னு பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து குடிச்சு பார்ப்போம், நல்லா இருந்ததுன்னா மொஜிட்டோ வாங்கிட்டு போயிடலாம்னு நினச்சேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா. ஸோ பாட்டிலில் வந்து இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன் தீந்து போகிறதுக்குள்ளே. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் வந்து நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். தீந்துச்சுன்னா கஷ்டம், ஏன்னா ரொம்ப சூப்பராக இது வாங்கிட்டு போகாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இதை வாங்கிட்டு போய் கொடுத்தோன்னா என் பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படுவா. ஸோ அவ்வளோ வந்து சூப்பரான ஒர்த்தாக இருக்குது. ஐம்பது ரூபா சொன்னாங்க. செம்மங்க, நச்சுன்னு இது. பா, இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கடை வந்து ஒரு ரெண்டே வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டிங்காக இருக்குது. காரணமே இவங்களோட குவாலிட்டிங்க, நல்ல குவாலிட்டி. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்லாம் வந்து ஊர்பட்ட தண்ணியை வந்து கலந்து விட்ருவாங்க. அதெல்லாம் வந்து இங்கே கிடையாது. நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணெதிரிலே வந்து சோடாலாம் கலந்து பக்காவாக வந்து போட்டு கொடுத்தாங்க. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இந்த மொஜிட்டோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. மொஜிட்டோக்கு டென் அவுட் ஆஃப் டென்னே கொடுக்கலாம், அவ்வளோ சூப்பருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு இந்த இந்த பக்கம் தான் வரணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடையை வந்து தேடி வந்து வாங்கலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்தில் இவ்வளோ ட்ரெண்ட் ஆகி மக்கள் கூட்டம் வந்து செம்மையாக அலமோதிட்டு இருக்கு. இவ்வளோ மக்கள் தொகை கூட்டம் இங்கே வர்றதுக்கு இது ஒர்த்தாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அதுக்காக தான் எல்லா மக்கள்லாம் தேடி வராங்க. ஸோ நீங்கள் இங்கே யாருன்னா வந்து ஜூஸ்லாம் குடிச்சிருந்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக வந்து கமெண்ட்டை தெரிவிங்க. ஸோ ஒரு நல்ல கடையாக காமிச்ச திருப்தி எனக்கு இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.